அதுதான் மழை வந்து ஈரத்தில் அப்படியே சும்மா அழகா அப்படியே பார்க்கறதுக்கு, பூக்கிறது பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. பூவெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி மங்கலாக உங்களுக்கு தெரியுமே, ஏன்னா மழை துளி வந்து கேமரா விழுந்துருச்சு. இந்த மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிடணும், ஏதாவது ஒரு ட்ரிப்புக்கு வெளியே கிளம்பி வரணும். இது ட்ரிப்பு கிடையாது, இதுவும் ஒரு வேலை மாதிரி நினச்சிக்கணும். எப்போ பார்த்தாலும் காசு சம்பாதிக்கிறதே நம்ம வேலை நினைக்கிறோம், ஆனால் இது ஒரு வேலை. இப்போ நீங்கள் இங்கேயெல்லாம் வந்து வீடு கட்டுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா, நம்ம ஊருக்குள்ளே வீடு கட்டும் போது ஆயிரம் குழப்பம் அடையிறோம் இல்லையா, அந்த குழப்பம்லாம் போயிடும். ஒரு மலை பிரதேசத்தில் மலைக்குள்ளே வந்து வீடு மண்ணில் சரிஞ்சிருமோ, அது சரிஞ்சிருமோ, இது செஞ்சிருமோன்னு உங்களுக்கு பயம் கிடையாது. அளவாக தான் வீடு கட்டி வாழ்வாங்க. இடத்த வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக வச்சுக்குவாங்க. இடம் ஃபுல்லாக வந்து வீடை கட்டிட்டு வாழாமல் அளவாக வீடு கட்டிட்டு சுற்றி மரம் செடி கொடிலாம் வச்சுக்கிட்டு அப்படி அமைதியாக வாழ்வாங்க. அப்படி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையே ஒரு தனி சுகம். அது வந்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். அதுக்காக பார்க்கறதுக்காக வரணும். அதுதான் முன்னையெல்லாம் வந்து ராஜா காலத்தில் படித்து முடிச்சாச்சுன்னா நாடு நகரெல்லாம் சுற்றிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க இல்லையா, தேசாந்திரம் போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் இங்கே தேசாந்திரம் போகிறோம். மிஞ்சி போனால் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்குறோம், இல்லைன்னா மொபைலில் கேம் ஆடுறோம், அப்படின்னா மொபைலில் படம் பார்க்குறோம், அப்படின்னா மொபைலில் வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறோம், அப்படின்னா மொபைலில் வந்து காமெடி பார்க்குறோம். அப்படின்னு மொபைல் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளேயே நம்ம அடங்கி போயிடுறோம். அந்த சின்ன விஷயத்துக்குள்ளே நல்ல விஷயத்தை பார்த்தா தப்பு இல்லை. இப்போ நானும் மொபைல் தான் வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ நல்ல விஷயத்தை பார்க்கும்போது தப்பு கிடையாது. கொஞ்சோண்டு காமெடி ரிலாக்ஸேஷனுக்கு எப்பயாவது அப்படின்னா தப்பு இல்லை. பொதுவாக இது மாதிரி விஷயத்தை பார்க்குறதுக்கு நாம் வெளியே வரும்போது சூப்பராக இருக்கும். மொபைலில் பார்த்துட்டு வெளியே வந்து என்ஜாய் பண்ணுவோம். ரியல் ஃபேக்ட், ரியல் என்ஜாய்மெண்ட்டுங்கிறது கிடைக்கிறதே பெரிய விஷயம். இங்கே இருக்கக்கூடிய கேரளா மக்களுக்கு வந்து அந்த ஆத்தோடைய ஓசை, நண்பன் சொன்னால் ஆத்தோடைய ஓசை கேட்கும்போது ரிலாக்ஸாக இருக்கும், தியானம் உண்மையிலேயே அது தியானம் தான். ஆனால் பக்கத்துலேயே இருக்கவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. அதனால அவங்க அதை செய்ய மாட்டாங்க. செஞ்சாங்கன்னா பெரிய லெவல் ஆயிடுவாங்க. தியானங்கிறது வந்து கடலோரத்துலேயும் ஆத்தோரத்துலேயும் அருவி ஓரத்தில் இதெல்லாம் வந்து செய்கிறப்போ அந்த பாறை மேலே உட்காந்து சத்தத்தை கேட்டு அப்படியே அமைதியாக கண்ண மூடி உட்காந்தா அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் தேடி போகணும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், குன்னூர் இந்த ஏரியாவில் வரக்கூடிய மக்கள்லாம், கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இது மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேரளாவில் கேரளாவில் இந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் ரசித்து இந்த அமைதியான இன்பத்தில் தியானம் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் தியானம் இப்படி பண்ணிட்டு போகும்போது உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த அமைதி இருக்கு இல்லையா, அந்த அமைதி வந்து நிலையான அமைதியாக கிடைக்கும். அதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த பயணம். அதுக்காக நீங்கள் கிளம்பி வரலாம். எங்கே எங்கேயோ போய் நம்ம காசு செலவழிச்செல்லாம் அமைதி கிடைக்குமான்னு தேடுவோம். அதே மாதிரி இதுவும் தான், காசு செலவழிச்சு வரும்போது ஒரு அமைதி, ஒரு டீப் பிரீத்.